அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நிறைய பேர் வீட்டுல வாஸ்து தோஷங்கள் இருக்கு சார். நான் அதை எப்படி சரி பண்றது, அதை எப்படி நான் வந்து நிவர்த்தி பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வழி, எளிய முறைகள் என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை சார். உங்களுடைய வாசல் அது எந்த திசையை பார்த்து வேணாலும் இருக்கட்டும், தெற்கு திசையா இருக்கட்டும், மேற்கு திசையா இருக்கட்டும், வடக்கு திசையா இருக்கட்டும், கிழக்கு திசையா இருக்கட்டும், தேவையில்லை. ஸோ நீங்க உங்களுடைய வாசலுக்கு அருகில, உங்களுடைய வீட்டின் வாசலுக்கு அருகில என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு படம் மாட்டலாம். என்ன படம்? ஒண்ணு விநாயகர், கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் படத்தை பெரிய சைஸ் உள்ள படத்தை மாட்டுங்க. அல்லது சரஸ்வதி, மேல பாருங்க, என்னுடைய தலைக்கு மேலே இருக்கு சரஸ்வதி, அந்த போட்டோவை மாட்டுங்க. ரெண்டுல ஏதோ ஒண்ணு மாட்டி வைங்க. சகல வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தியாகும், நல்லது உண்டாகும். நன்றி.